நமஸ்தே வீசகரே டிவைன் மீடியா யூடியூப் மாத்திர சுஸ்து நாடு அவேத்தோவர நிலையாது கலை காரணிக மெருப்பின புண்ணியதான காசரகோடு தும்பளசீமத நிடுகல பன்பினால்ப விஸ்வநாத் விஸ்வநாத ரயக்குலு அரணிலாடு கல்லூரி அப்பே எஞ்ச நிலையாது பத்தலு எஞ்ச அலை காரணிகன தோஜாயல் பன்பன உஜ்ஜி ஆ பொருளாத அப்பன நமீனிகேன்கார் நமஸ்ட்டின்னு மஸ்து நம்ம கேபி பாத்திர அயத்து வருஷோடு தெய்வ ஆராதனை தந்துள்ளாரு அஞ்சு தெய்வத சாக்கிரியமன் தந்துள்ளாரு நாலு பக்தருக்கு எட்ட பாத்திரின பண்டது எட்டதா ஈரன நுடிமுத்துடு அக்களேனா ஆஹ் மாத்த காரைகுல்ல நடத்துது வயது அப்ப கல்லூரிட்டினா ஆஹ் சத்திய தாத பண்டது ஜனத்த ஜனக்களுக்கு தெரிந்து பயதன் அப்ப அஞ்சினா கொஞ்சம் சத்தியத கத்தேன்னு நாலூர் தான் ஜனக்குலேக்கு தெரிப்பாக அப்பே நான் கல்லூரிட்டினா கத்த பண்டது ஈரன பயிடுக்கேன் காந்த ஈர்ன மனைத்தனோடு கல்லுரட்டி அப்பே எஞ்ச பத்தாள் எஞ்ச நிரவுலியர் அத்த பகி ரெண்டு பாத்திர பண்ணொழியா பண்டா இல்லையா பண்டா இங்க தெரிப்பினே அஜ்ஜினாக்கள் அஜ்ஜி அப்பேன அப்பேவர்த்தேரு அஜ்ஜி மாமணியவர அப்பகல்லின காலி மனை மஞ்சாலு வர்ஷாவதி கல்லூர் தின அகே சேவை இன்ட்டு சாவடித்து உலகி குரு ஹிக்குவாத்து நித்தேரு இத்தனே ஆத்துண்டா நடத்தோ நித்திரி பூ கலய கருணிடுத்துக்கம்புற இங்க ஜோக்க அப்பக அம்மருந்து கூலி கல்சோப்பே ఇంకా మా తనగా అమ్మ ఇల్లలు వారికి కష్ట అండి మా అంత మా అంత సామాన్యకి బోర్డదు అంచె వంతు సమయ ఎన్న అప్పన మామన్న ఇల్లలు ప్రశ్నకి అంటే కొంచెం సమాధానం అంత అల్పమాంతు ఇస్త దాని వంజు సమస్య అట్టే అల్పర్ ఎంక ఇద్ది అంత ఆ పొరతుంటు ఎంకెళ్ళి అట్టే మళ్ళా దుర్గా పరమేశ్వరి దేవస్థాన ఒప్పనంచిన హోళుందట ఓడి ఏ పురుషు అవుతుంటే ఆడే కొంచెం పోకునే ఆ పోతానగా ఇంక ఈ ఇంకొంచెం సరిజన్న సమస్య పడినాక ఇంకా ఆడేగిపోయాయి ఆడేకి పోతనగా మాంత కులొందు మాంత రాసి పొంది పను లెక్క మాంచ తోజండు ఉండు ఆ పుట్టుట గీసే గీత ఉండగా బస్తా దీసి పత్తు రూపాయి ఉండు ఈ పత్తు రూపాయిని తీసి పెంచిన వాడు అంత కేందే అట్ట కేండుగా ఆరు పండేరు దాన్నొని ఇకలంలో ఈ సమస్య ఆస్తుండే కొన్ని నిమిత్త ఆండ சரியாத்து தூண்ட இரந இவ்வு அவு தானும் அனிவாரியத்தை அல்பாப்பூ ஜன் தாபாத்த அப்ப அப்படையே இது ஓல உட்கா மொழ தப்பினு தும்பிட்டு இல்லல இன்ன ஆட்டிட்டு எப்போ வளச அணிமா தந்து ஒழுர் மாண்டே வத்தி வத்தது கல இன் ஆத்தன எங்கே ஏன்னா புளிச்சி ஒத்தது மாத்தி ஆ பொருட்டு எங்க இன்ச்சின கொஞ்சம் கெல்சக்கு பூரா போய் நலப்பா பூரா கொஞ்சம் தீபதி ஓடு தீபதி ஓடு என்ன மனசுட்டியார பண்டிகை எக்கா போனேன் கனொட்டா இன்ச்சின பண்டிகை லக்கா அஞ்சாத்தி அந்நூற்றி கொஞ்சம் கெல்சா அனுப்புனா கொஞ்சம் கிரியார் உள்ளார் வண்டியர் இக்கில் கொஞ்சம் ஒடியூருக்கு போப்பினாயேத்தா இஞ்சி குரு சிஷியர்ன சம்மந்தா கொஞ்சம் ஆடைக்கு போட்டு சுவாமிட்டா கொஞ்சம் பார்த்துடலான்ண்டு அவே சரி அனுப்பிட்டு ஆடை கொஞ்சம் இதுன்னு போய் போச்சு எங்கே பார்த்துருந்தேன் தாருன்னு தூணக்கான இங்கே தானே கொஞ்சம் பயம்லாம் போடிக்கெலாம் வந்தாண்டு ఆ వాడు ఎడ్డ విషయ పోయి పోతనగా ఆరు ఇంచ బీ జనా పోతన వండు దానిగండి ఇంక ఇల్లైతే ఆ విషయ ఇంక తి దీపది అడుగు దీప అోడు అంత ఆపుడు మనస్సు మనస్సు అత్తు ఇంచేళ్ళ పండుద అంత మనస్సు ఆపుడు ఆ అబ్బగా ఆరు బేతకు ప్రసాద కొడుతు పాత్ర ఉన్న పట్టదు ఇలా ధర్మది అవు ధర్మ దేవ దీపల్సిన అంత కళ్ళు పురుక నెట్ బిర్లే అరుగుతాయి ఇత మట్టు అజ్జి అక్కడిగా మామిక మాత్ర గొత్తుందీ అంత పండవరు పండే పండ ఆయక్ ఎల్ పెళతమే మాన్సీ బాడన్న పెన్సు అడ్డీ దిన వంజీ చూస్తూ అయిన అల్ప నెల అంత నమ్ వల్లి బుక్ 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 అంత వంజీ ముద్దు వర్ష అంత్రి ముద్దు ವರ್ಷ ఆతనగా எங்க நெம்பாண்டு தினம் சுவாமி உஞ்சி பெலத்தில அந்த இட ஆயோம் அந்த அஞ்சின போடா அவுயாரு புக்கோ துக்கோந்து பண்ணேன் போயாடு போட்டானங்க பண்டேரு அவு எஞ்சினா ஆன நீரு கடிவிடு கடிபிட்டு பண்றது அஞ்ச பண்ணேன் அப்படிஞ்சி ஆயோம் அனுப்புனா போடு அப்ப இருவத்தொஞ்சில பதினொரு இன்ச்சா கொஞ்சம் ஆயோஞ்சு பரி எட்டு அந்த கொடியிரு கொர்த்தாச்சு இந்த பூரம் மணி பூரா ஆத்தான கொஞ்சம் பண்ணல ಅಂಚ ಬತ್ ಬತ್ತೇಡ ಇಲ್ಲರಿ ಬತ್ತೆ ಬತ್ತದ ಐಕ್ ಪೆಳತ್ತ ಮನೆ ಅವಡತ ಅಂಚ ಕೆಲವು ಜಿಕ್ಕಿಟ್ಟು ಮಾತ್ರ ಏನು ಬಿರೈ ಮೇಸ್ತಿರ್ ಬೆಲಗ ಪೋಂಡಿಟ್ಟೆ ಬಿರೈ ಅಂತ ಪೋನಗ ಎಂಕ ಪುನಂಚಿತ್ ನಾವು ಎಂಕ ಜೋನಿರ ಸಾಧ್ಯ ಇದ್ದಿ ಅಂಡ ಅಪಘಟ ಸಮಯ ಬಂಗಾರ ಬರಿಸ್ತಿದ್ದಿ ಬುಕ್ಕ ಬೇತೆ ತೂಣಗ ತೂಣಗ ಬಜ್ಜಿ ಎಲ್ಲಿ ಇಂಚ ಮಾತ ಆಂಡ್ ಆತ ಅಂಚನೆ ಇತ್ತೆ ಆಂಡ ಇತ್ತ ಬಗ್ಗೆ ಒಂದು மனசுட்டே கொஞ்சம் சாது உண்டு இத்தே அண்ட் கொஞ்சம் சமயம் தினம் இலையே கைத்த கொழஞ்சித்தோடி கொஞ்சம் பட்ச நல்ல உண்டு அது மாஸ்டர் புதர் இங்க உண்டு ஆறுனா இல்லை போட்டு சார் அந்த பேலவாந்தி ஒன்ஸ்து அது சாவிடிட்டு ஜப்புல மூலையண்டு அந்த ஜத்துது அந்த இன் முன்க்கு இங்க ஆறுனா இல்லைட்டு எடுப்பா பல இன் பாவு பலா படின சோதிண்ட் அது கெலவு துண்டு துண்டுள்ள மாதிரோண்டு ஐநிலக்காண்டு ஆட்ட பண்டே தங்கத்தின் பட்டரேனண்டே அப்பகாருக்கு அவர்த்த பண்றது நாச்சி கேத்திதாக்கோரியாந்து பண்ணலாம் ஆசிர்வாதம் நன்கொண்டு நென்த்து பண்ணி அவன் ப்ளக்காட்டு குறைப்பாடு ஆடாண்டிரு பண்ணங்க ஐநேலக்கா அவு இரஞ்சு பாவு பலாயம் அந்த அயின்வற்றும் அந்த லக்கொஞ்சி மனை அப்புடா அவு மாந்தரு மட்டை புள்ளியா ஆ ஆதாரேவி முக்கியம் எஞ்சினா ஆவது அய்னக்காத்து அப்பகனே பைய போன போலான்னு குரு மனசுல கொடுக்கிற அப்ப முலஞ்சி பேள அஞ்சு கொஞ்சம் ஆச்சாரி தெரு ஜாத்திய ஆச்சாரி ஆக பாத்திர சூத்துக்கு அஞ்சே என்ன பாவன மகே மஞ்சுநாத் ஆயில என்ன பாவே நாராயண வித்து அது ஒட்டு பையா அனக்கு போய் போத்தன ஆச்சாரிட்ட மண்டே இன்ச்சி மனே ஆடு மாசேன் மாஞ்சி எப்போ பூர்பேசேம்தே ஆவ ஆண்டு என்ன லோ நான் அடித்து ஆர்ட்ரு மாதிரி இஞ்சா அப்போ நார வி கிரமம் தான் கண்டி అవు ఇంకు అది తెలియదు బట్ ఇంకైతే విషయమే ఏరియా ఉండేది అప్పగనండి కొంచెం నాలుగు కార్ల ఢీలే ఉండే అప్ప కారుండరు ఇంకెంచిన వారు పడున తెలియంది ఈరోజు ధనయాలుంచి చిత్రానం విని కొంత అంచిన మూడే కలిసినల్పా కొంచెం దైవత కొన్ని బట్టే కొంచెం దైవత పుల్న ముక్కలకి పీట ఇట్టు అయితే చిత్రం ఇంచామా అర్థం అర్థం అర్ధం చిత్రం అంటుకుంటూ ఈ కార్తో ఉంచు సోకుటమంత్ కొంతే இந்த மல்லு நோ ஆச்சாரி அண்ட நென் ஐக்கொத்து எல்லாமே எல்லா நன்றி ஆ ஜங்கிள உதஐக்கு மாத்து நீர் நீர்வா தாய் நேரம் புக்கோர் ஆத்தன எங்க தோஜிண்டி இந்த புக்கோண்டு சுவாமி பண்ற அவு ஐக்கொண்டீரான கலசேவரி கலசை சுத கலச இத்தே மாயவ்ள மால ஆத்துன்றிப்பிட் உப்பாடு அண்ட இந்த எங்க ஆத்து ఒసరి ఒడి రూపాయ పోతు ఇంక పోయింద్ర బయ్య అంత బె పనియర్ అనగా నాలయ్య మగ్గు అవు పోడి దుఃఖనా ఓంజ్ ఇ అంద్రీ అంట భా అల్ప దత్తాంజ్ అందు సాంగు బె భీ ము సర్తి ఎత్సీ పోయి అంద్ ఓత్తు పోతు అప్పగల బే అంట ఇంకా ఎలా ఆతీ ఇరువత్ వర్షూ దుంబుటతి అంద అదీ బుడి తిలోంచి

ఎడ్డ కార్య ఆ ఓట్ ఇన్చిత్న జగత్న కాపుడు అంతిత్న శక్తిమూర్తి ఒం పాపట ఎల్డ బలతారు కంట కేడే తడే ఉప్పు సత్యాంశ తెలియందు ఇత అంతే స్వమి ఠభ విషయ పండే స్వమి టమాంత విషయ పండగా అవన్నీ డీసెంబర్ పత్ తారీఖుకు బరే బరైతు బట్టర్ అక్కడ మాత్ర బరు ము కడుపుడుపే అంటు అక్కడ తోజాలేకడే అంటుడత పంత పోనా కౌంటర్ పోతన పని అర అవు బూల్పు అంట ఇటే అంచిన బూల్పుత అవు ఏన్ బర్పత నీంద పండ్ తిర అవు బట్టలు బర్పత అందప్పగా కౌంటర్ బండేరు అవు పండ బట్ట ఐతా బెరి ఆర్లా బర్ప ఆన్ బర్ప పని అద్దారు అవు అంచర్పు పాతారా అంచె సమాధాన అండ్ సమాధాన అత అంచ అవు డిసెంబరు పత్ కొండ ఇరవై వర్ష అండైతే ప్రతిష్ఠే ఐక దుంబు పూడా ఇంతెన వర్ష అవ దీ అంత బలస్ ఆత్ నావు అప్పగా ఇరువత్ అప్పగా స్వామి పండేరు ఎడతర పోత స్వామి పండేరు ఐకి బేత్త కార్యక్రమం ఇంక ఉండ అల్ప కౌంటర్ ఏంటరు అప్పక్పనక కే ఇంకొంచు ఆరున పద తెక్కు నీరు పర్తి அவே என்ன மூல சீர் தந்து வண்டித்து கல் உட்கு பூனீரு ஊடுனா என்ன பக்தி தாசே பண்ண அக்களிகே கவுண்ட் அக்களிக் தலக்கணு ஆப்பிடி கேண்டோ சுவீ கேண்டோ ஆ சீட்டா கேண்டே கேன அவருன முக்த பக்தி அத்தி பல்லிந்தா பூஜை அண்டிர் அஞ்சா டெசம்பர் பத்தி தும்பு பட்டனாக்க ஐநே சுவாமில் வர்த்தரு அவு அஞ்சனேக்க உளியரு சாதாரண வர்ஷாவதி தும்பு அந்த கணஹோம அன்புன்கர பட்டி ஆறு தும்பு வந்து கணஹோமபுரம் மாத்தியிரு மா பூர்ணாஹு அனக ஒடி உருத்த பட்ட நக்கூட வத்தியர் அல்படுத்தே கல்லூர் பிரதிஷ்டாப்பினா மந்திரும் அந்த வத்தி பிரதிஷ்டபுர்த்து ஆ தன்காமில வச்சி ஆ எங்கே நம்பியர ஜ மணி கொஞ்சம் சைடு மணி பத்தி கொஞ்சம் சைடு மிக பட்டின பத்திடு பத்துது ஐட்டு நிலமான் ஐக்கு அறுநா கிட்டு ஐக்கு பொண்டெல்லாம் ஆ பனியாறு எல்லாம் பொறி இந்த மாதிரி தீர்த்து ஐக்கு பூழா பாடுனா அடிக்கலாம் ஐக்கெல்லாம் கொஞ்சம் கை ஜோடித்தரு ஆனால் என் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் துக்காண்டா போட்டு சுவாமினா கொஞ்சம் நெட்டு ஆறு இத்து கொஞ்சம் காரியாகப்புனே தான் மூலு வைத்துது ஐக்கு மாந்த பணம் பணி பேர் அத்தே இன்னை மாத்தல அக்கமான பேர் நின்று தானும்யே இன உளாயி பருப்பு அடிகிட்டு தர்க்க வத்தனை என்ன இங்கே சந்தோஷம் மனசு ஆசைக்கு என்ன உழாயி தேர்ச்சி அஞ்சனையூப் விட்டா சுவாமி பாத்திர அங்கே கண்டனி பாப்பத அப்பே பாப்பதக்கெல்லாம் பக்திக்கு ஒலிபால் பண்ண பாத்திர ஆஞ்சி ஒளிப்பாது குடியல குடியதானோடு கல்லூரி அப்பே ಆ ಎಂಚ ಭತ್ತದ ಗುಲ್ಲೋಡು ಆಯ್ಕೆ ಬೋಡ ಪ್ರಂಚ ಪ್ರೇರಣೆಗಳನ್ನ ಅಂಚ ಸ್ವಾಮಿ ಅಂತ ಪ್ರತಿಷ್ಠೆ ಮಾಂತ ಆತು ಎತ್ತೋ ಜನ ಸೇರ್ತೀರಿ ಅಂಚನೆ ಕೆಲವು ಫ್ರೂಟ್ಸ್ ಅವು ಒಂದು ಮಾಂತ ಆರ್ ನಾನು ಉಗ್ರ ಹೊಟ್ಟು ಅಪ್ಪೇನ ಎಷ್ಟು ಮಾಂತ ಇಳಗೆ ಎತ್ತ ಆತೆ ಪೂರ ಎತ್ತ ಎತ್ತ ತಿಂಡು ನೆನಪ ಎತ್ತ ಆತೆ ಪೂಜಿ ಆತಿಂಡು ಪೂರ ಪೂರ ಆತನಾಗ ಜನ ಭಯಂಕರ ತೋಜುಂಡು ಎಂಕ್ ಮತ್ತು ದುಂಬುನಾನಿಯೇ ಎಂಕ್ಲ ಪೇಂಟ್ ಎತ್ತು ಬಂದಾಗ ಮಿಸ್ತಿತ

ఇతగా నూడత్తు స్వామి సుత జన సేర్తుండు అన్న స్వామి ఈ ఆడంబర బోడ్చ అగత్య కుటుంబ తా అక్క అక్కడ ఇచ్చిన బుక్పూడ ఎత్ ఉండు అయిన అంత పండిత్ మంత్ పుడత అవు బుక్క వ్యవస్థ ఎంచ బుక్క అంటే స్వామి హండేడు ఈ జన కే మంత్రాక్ష పూర పడే ఉండు అయి మాత్ర శుభగ్రే కేరు పూర ఇత విన వర్ణజ అండ్రీ అప్పగండ్రి నూరు ఎంత వ్యవస్థ మన స్వామి అంట ఉల్ ఇతర ఈ రుపుణ అవు అదే తొందర అప్పగండ్రి మంత్రాక్ష ఎత్తు గడి మాత ఆ పులే ఉండ ను మాతల అయక మాత్రి అన్నపూర్ణు చూరు నుప్పి అయిక పూరా మంత్రాక్షర బాండి ఎన్కు దయ రోటే బలస్లేదు ఆ బొక్క ఇంక పోడికి వెళ్తా బొక్క ఎన్న నే మండి ఎల్పా సంతోషా నెట్టు భాట్ లాస్ట్ కు ఎన్న భావన మెగ్గిళ్ళు అది తీరు పోరు నీర్చు బజ్ అయితే అనుపంట ఇందు మా బలి శెట్టి ఆరు పోతు ఈ హిందా ఇందు మారాయా ఈ ఉండు ఈ అవు సంగతి వేసి కూడా అప్ప స్వామి నువ్వు అండి అర அவருன்னா மஹிமெட்டுவை நார்ல மண்ட பண்டித்து ஆத்தன புக்க மாத்த காரியமும் அவன் சுத்த மாத்த ஆண்டு ஆத்தி புக்காம பண்டேர் ஆடப்ப நான் விரம்புவேக்கூண்ட ராத்திரே இனித்த தின ராத்திரி டெசம்பர் பத்து வர்ஷ அவத்தி இனி பலசோடிகி இனி பண்ட பை ஆண்ட இனி ஆப்பிடி இனித்தின் எல்லாம் புக்க வர்ஷ அவதி டெசர் இனித்த தினோன்னே ஆ பண்டிக పండత్ పోనద ఓ అడగ ముట్ తడ తిరిగి పండేరు ఎంచమంతెక్కి బుణే బుణితుంటు అప్పగ అవు ఆ పేట హురు గిరియా అంచిన హోదాల అవు దుమ్ు తూరుదు అండ హిరియ సరిహాతి ఆ ఒంజీ అల్ప బుక్ అంచిత్న దుమ్ముకు జనకులు ఇక బయరుతో దుమ్ముగు అవు ఆ ఒందు బ్యాత రూపట గంగేసరత్ పరఖ్యమీ పండ్ అండ్ ఈ పని ఉండ అవు పండుట ఇం హ్రి అతండ దైవ ఐత పరిమళన మాత్రి పుణ్యత హరి క్రియ సరిహాతి అయితే అంచిన ఇద్దరు అంకీ నవ్వు ఇచ్చినాండ కుళ్ళు కుళ్ళు మస్తు మస్ బట్లీ ఇచ్చే చిక్కు అంత్రి అవు చిక్కుంద పుణ్యద క్రోధ పుట్టుత్యత தேவக்கிரியல சரியாத்தி சூர்லை வெங்கசர்தரக்கேற பண் இன் பண்ட ஐத்த பண உணந்து பண்ட அண்டு ஆக போ அஞ்ச இல்லை ஆகாரம் நடுத்து அஞ்ச அவு ஆமிக் எக்கடி மாத்திரிட்டு அடிச்சடி நடுத்து இத்தே இத்தே பிதைத்த குட்டுமத்தம் அந்த இன்ச்ச பே சுத்தி இத்தை பிதைத்தேத்தேத்து சாதாரண తనక్క కన్నూరు బరుపు బుక్క ఇది ఈతర వంగిలో పుత్తూరు ఇంచమ్మ అంత కలవరు బరియోర సాధ్యద్య మూడు అయిదు దుంబు బ పణ ఆ పదార్థ ప్రార్థన ఎలా ప్రసాదలు మాత్తు బరుపుల్ అగెల్త బుక్క పండ దుంబుమా எங்களை பின்னாக்கி பிஜைனா மாதிரி ஒட்டு கொண்டு சாத்தி பண் இத்தஞ்சி ஐநூறு வர்சிர் புக்க எங்கே வந்து வர்த்தண்டி அகெல்தி பால் அக்கள இல்லே எத்திண்டாண்டு வச்சு அவே தைவா சங்கல் மாட்டே இன்ச்ச பண்டை பண்டத்து இத்தே அவக்க வந்து ஐநாது வருஷ அண்ட் அகெலித்த பிரசாதன அவ்ளோ இல்லையே கட்டுது கொடுத்து புக்க ఎరణ సంబంధతాక్ ముట్ట సంబంధు ఉంటే భుక్ అయిందండి ఆటి మాత్ర పరకే బండ ఆటి త సంబం అప్పేందు పంపిన భక్తిట్ల అంచీ ముల్ప ఆ బుక్ కాలవధి కోల నెన్పు నవ్వు ముల్ప ఇద్దీ దయమండ ప్రతిష్టాత స్వామి పంటతీవ్ అయ్యి అంత బుక్ முக்க மிகரக்க மாவனி சாஜி சேர்சாத்து அஞ்ச பரக்கே பண்ணு இத்தே கோலோ பரக்கே பண்ண மாறக்கே மாந்தாவதி ஆர்ஷாவதி மாத்தி ஐஷர் தைர அந்த ஏத்தோமேத்தி உண்த்த அஞ்ச இத்தே முக்க குட்டும தாக்கல ஏர்ல ஒன் இல்லை அவரு கொஞ்சம் அனுவாதத்திட்டு கொஞ்சம் பன்னடப்பிவாதினா அப்படின் பண்ணி இது அஞ்சா மூலம் பத்தொன்றி கோல அண்டு இருபத்தொஞ்சு வருஷம் அப்படின் பத்தொன்றிஞ்சி கோல அண்டு பத்தொன்றி ஒஞ்சி ஜன அது வச்சது அவுண்ட வயசு ஒன்னு அப்பே கலூட்டி பருப்புன பண்ணது கோரிக்கென என்ன உயிர் என்ன உயித்து ஆபநாயில் பூரக்கூடாது பெரியனாக்கரை வச்சுட்டு சேர்த்து பத்து அஞ்சா முல்பாப்பத்தை பாப்பத்தை இல்லிட்டு கொஞ்சம் சக்தியாத்து முத்தலாள் அஞ்சா நான் ஆசையாண்டாயம் ஏறந்து போப்பினச்சா கொஞ்சி பொசா இரிப்பாத்து அட்டு அப்பாதனை அனுப்பின காடும் ஆசை உள்ள உண்டு என்ன ஆசை ஆசைன்னு அப்ப நிறைவேறது குருவா ஆ நம்பிக்கை நமக்கு உண்டு கோல

ಅಂಡಾಯ್ತ ರೂಪನೋರ ಚಂಗ ರೂಪ ಬಂಡ ರೂಪ ಬಂಡ ಕೋಲ ಸೇವಿನವ್ರೂ ಹಂಡ ಅಪ್ಪಗೊಂಡಿರಿ ದತ್ತಿ ಬಾಯಿಗಿ ಹೊಂದಿರಿಂದ ಗ್ರಾಮ ತುದೆಲ್ಲ ಅತ್ತ ನಿಂಚಿರಿ ಗ್ರಾಮ ಒಂದು ಬಂಡದ ಅತ್ತ ಅತ್ತತ ಅಂದಿರಿ ಅಪ್ಪಗ ಇಟ್ಟ ಅಂಡ ಮನಸ್ಸಿಟ್ಟಿ ಹತ್ತಿ ಅವು ಗ್ರಾಮ ತತ್ತ ಇತ್ತ ಅಂಚೆ ಉಂಡು ಹೆಂಕ ಅಪ್ಪ ಅಂಚೆ ಹತ್ತೋ ಅಂಡ್

ಏನು ಕುಟುಂಬಕ್ಕೆ ಸಂಬಂಧ ಪಟ್ಟನಾ ಎಲ್ಲೇ ಪ್ರಾಯ ಒಟ್ಟು ಅವು ಉಂದೇ ಮತ್ತೆ ಅಂತ ಅಂತ್ನಾವು ಮಂತ್ನಾವು ಅಪ್ಪ ಎಲ್ಲರೂ ಮೆಗ್ಜೆನ ಅಕ್ಕು ಉಳ್ಳೇರು ಮಲ್ಲ ಮೆಗ್ಗೆ ಸದಾಶಿವ ಇಲ್ಲೇನಾರ ಆಕು ಏನು ಪಡ ಅವು ಎಲ್ಲರ್ತುಂಬ ಇಕ್ಕ ತಯಾರು ತಯಾರತಿರು ತಯಾರ ಅಪ್ಪ ಹೀರೆಗೆ ಬೇರೆ ಸರದ ಮುಖ ಹೆಂಗ್ ಕಾರ್ಯಕ್ರಮ ಸರಿ ಎಂ ಬರಿ ಅಂತ ಅಕ್ಕಿ ಐತೆ ಪೂರ ಅಯ್ಯ ಪೂರ

ఆ ఐక్య సమ తెల తుంబు అంచి బయలు అంచు ఉబ్జి నాకు పండుతుంది ఇచ్చినావు అప్పగా కొంచెం దేరమూల్యూపిన అజ్జిపుర పండుతుబ్బి అప్పగా ఈ దేరమూల్య అనుపినారీ పై ఆగి బేలబుడుతా విని బతి కొంచెం బయ్యగి వచ్చు అంచాండి కట్టె బట్టలు గారికి అర అవు ఎవచ్చిన అరేకి అవును అంచ முள முலியண்ணூத்தானங்கலாண்டி ஜிஷேர்நாடி போயிட்டு பண்டிக பண்டித்து எல்லாத்தப்போய் போச்சு மாத்த அப்பக்கானே அஜித் அந்த கத்தனி கரியப்பார்பேன ஆறு పంట కం కితే ఇంతె ని ఉప్పుండ వేఫల అయ్యే ఓ తనగా ప్రశ్నకి పోయి దిడ్న రాజ్ ఇప్పుదాళద్ది అండ ఒం దేవిన నమ్మోడు అప్పగ్ మూలహరిగి దేవిన పండ ఇంచ జోిష్యరే దేవిన అవు మధుమాంస పున సంసార மதுமாச பூடனா தின ஆசார அண்ட் அபகார வண்டியேதீவிய பண்ட எண்ணெக்கொட்டுனோட்டு அவுள்தைவத்ல ரியேட் இத்தித்துனித்த அவு பசாணமூர்த்தி கல்லுட்டி அஞ்சித்த இல்லல நம்புப்போந்த பண்டித்து ஒன்று ஈடு கட்டநாட எளித்து சோதுண்டு மோளு மண்டியே பிரஷ்னி அவே லக்க மூலிணே பத்தி இல்ல பத்தி அடிகி தும்புத்த அடிகர்வா பத்தது அவள் மாத்த பஞ்சார்த்த குல்ல உணவு நீர் பண்டது இட கட்டது இன்ச்சு இன்ச்சா ஜோதி சேர்ந்தோஜித்து பத்தி பிரக்கா அவு பஞ்சின பஞ்சவு உஞ்சி பத்தி நெம்புணா திண்டுத்து உழைத்து அந்த ஆகியபத்தி துப்பா அஜி பண்டோய் துப்பா அஞ்ச ஆ தனக அஜிக்குரியா தனகண்ண பண்டிகே அவரு எஜ்ஜை சூச்சனை ஆ தேவி அண்ட கல்லூர் ஆ கல்லுரிச்சி இத்தோ பெதுப்பினாலே ஆனந்தட்டை பண்ற அப்படி ஆனந்த ஆனக்கு ஒஞ்சு வர்சனக பண்ட ஐக்கதையா ஆயுஷ் தமிழ் தைரஜி

பர்ப்பண்டே தைவரே க தந்து ஆட்ட ஐநீர் மூலியக்கல வந்த மாரி நவீத கை பல புக்கட்ட வர்ஷ கனக்கு ಒಂದು ಎರಡು ವರ್ಷ ಹೊಡಂಗ್ ಮುಜೆಣ್ಣೆ ತೀರ್ತಿರಿ ಅಂಚ ಚಿಕ್ಕ ಅಂಚಿಟ್ನ ಕಲ್ತೀವಿ ಅಂಚ ನಿಕ್ಲಾ ಮನೆ ತನಗೆ ಅಪ್ಪ ಕಾಲ ಕಾಲು ಹುಡ್ದು ಬರ್ತ